அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து அபுல் ஹைத்தம் இப்னு தையான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் வந்து விருந்து கூப்பிட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் வரும்போது உங்களோட சேர்ந்து சில சஹாபாக்களையும் கூட்டுவாங்க அப்படின்னாங்க. விருந்து நல்ல ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. விருந்தெல்லாம் சாப்பிட்டு முடித்த பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நண்பர்களை பார்த்து, சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, தோழர்களே, உங்களுடைய நண்பருக்கு நற்பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், நாங்கள் என்ன ஏற்பாடு செய்யணும், என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நண்பருக்கு நற்பாக்கியம் கிடைப்பதற்காக, அவருடைய உணவில் அபிவிருத்தி ஏற்படுவதற்காக, வாழ்க்கையில் எல்லா நலவும் கிடைப்பதற்காக அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, அதுதான் அவருக்கு செய்யக்கூடிய நற்பாக்கியம் கிடைப்பதற்கான ஏற்பாடு செய்யுங்கன்னு சொன்னேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே உபகாரத்திற்கு நன்றி செலுத்துவோம், நிறைவை பெறுவோம்.